Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம புதுசாக வாங்கின மண் பாத்திரங்களை எப்படி பழக்கிறதுனும் அதோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 மண் பாத்திரம் வாங்கியிருக்கேன். வாங்கும்போது லைட்டாக இந்த மாதிரி தட்டி பார்த்து வாங்கணுங்க, நல்லா வந்து சத்தம் வரணும். ஒரு மண் பாத்திரம் வந்து நம்ம பருப்பு ஏதாச்சும் செஞ்சோம்னா கடையிறதுக்கும், இன்னொன்று பொரியல் கிரேவி அந்த மாதிரி செய்யறதுக்கும் நம்மளை யூஸ் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். நம்ம வாங்கினதே உடனே வந்து யூஸ் பண்ணிடக்கூடாதுங்க. முக்கியமாக வந்து ஒரு 3-4 ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணோம்னா பாத்திரங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமைக்கும் போது மண் வாசனை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த 4 ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம பாத்திரத்தை ரெண்டையுமே அந்த இதில் டிப் பண்ணி வச்சிடலாம். தண்ணி வந்து பாத்திரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி நல்லா ஊற்றி வச்சுருங்க. நான் வந்து நைட்டு ஒரு 8 o'clock பக்கம் தண்ணியில் வந்து டிப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணியில் டிப் பண்ணதையுமே நல்லா வந்து ஏர் பபிள்ஸ் வந்து வருது. சின்ன சின்ன வந்து ஏர் கேப்ஸ் இருக்கும். அதில் வாட்டர் ஃபில் ஆகும்போது தான் இந்த ஏர் கேப் வருது. இப்போ மார்னிங் ஒரு 10 o'clock பக்கம் நம்ம வந்து இது தண்ணியிலேருந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து பபிள்ஸ் எல்லாமே மார்னிங் பார்க்கும்போது நல்லா வந்து அடங்கிருச்சு. இதுக்கப்புறமா வந்து இது தண்ணியிலேருந்து நம்ம எடுத்துடலாம். முக்கியமாக வந்து நம்ம பார்த்தோம்னா பாத்திரத்துக்கு நல்லா வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க இந்த கலரெல்லாம் வர்றதுக்காக. அந்த கலரெல்லாம் நல்லா போகணும். அதுவும் இல்லாமல் ஏர் கேப்ஸ் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகணுங்கிறக்காக தான் இந்த தண்ணியில் வந்து நம்ம டிப் பண்ணி வைக்கிறது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து கலரிங் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊற வைக்கும்போது அந்த ஏர் கேப்ஸ் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிருக்கும். இப்போ நம்ம அதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ண முடியலங்க, அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணக்கூடாது. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம தேங்காய் சரடு சொல்லுவோம்ல, தேங்காய் மஞ்சி வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாங்க. லிக்விட் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. கடல மாவு இல்லைன்னா அரிசி மாவு வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஊற வச்சு நல்லா கழுவுனதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். கலரெல்லாம் நல்லா போயிருச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 hours to 4 hours வந்து நல்லா வந்து வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா வெயில் இல்லாதங்கனால 5 hours பக்கம் வந்து நல்லா வெயில வச்சுட்டேன். இப்போ நம்ம மண் பாத்திரங்களில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. நார்மலாக வெயில் காலத்தில் நம்ம சமைக்கிற சாப்பாடு வந்து குக்கரில் அலுமினிய பாத்திரத்தில் செய்யும்போது நீர்த்து போகிற மாதிரி ஆயிரும். நம்ம மண் பாத்திரத்தில் செய்யும்போது அந்த மாதிரி ஆகாது. முக்கியமாக வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுங்க மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது. இப்போ ஹோட்டல் எல்லா பக்கமே மண் பாத்திரத்துங்களை சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் தேங்காய் அல்லது வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லா பக்கம் நல்லா தடவி விட்டுக்கோங்க. உள்ளே வெளியே எல்லா பக்கமுமே நல்லா தடவிட்டு நல்லா வெயிலில் வந்து வச்சுருங்க, நல்லா காயட்டும்.
இது ஒரு 5 ஹவர்ஸ் பக்கம் நல்லா வந்து வெயிலில் காஞ்சுதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் தேய்ச்சதே டிஃப்ரெண்ட் தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்திரத்தில் அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா கஞ்சி வடிப்பு மலைங்க அந்த தண்ணி ஏதோ ஒரு தண்ணி வந்து நம்ம இது நிறைய ஊற்றி ஒரு 2 ஹவர்ஸ் வந்து அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. இந்த ஸ்டெப் எதுக்காக பண்ணுறோம்னா அந்த ஏர் கேப்ஸ் ஃபுல்லாக வந்து அரிசி தண்ணியில் ஸ்டார்ச் இருக்குங்க. அந்த ஸ்டார்ச் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆயிரும். அதனால் நம்ம ஈஸியாக வந்து நம்மளுக்கு உடையாது. பாத்திரங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்காகத்தான் முக்கியமாக வந்து கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் வந்து ஏர் கேப் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் பக்கம் நல்லா ஆறட்டும். நான் அப்படியே வந்து வச்சுட்டேன். ரெண்டுமே வந்து நல்லா கொதிச்சிருச்சு. முக்கியமாக நம்ம பாத்திரங்கள் மண் பாத்திரங்கள் யூஸ் பண்ணும்போது எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் தான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணணுங்க. நார்மலாக நம்ம பாத்திரம் வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் பக்கம் இது நல்லா ஆறட்டும். நான் இந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு நல்லா வடிச்சிடலாம். இந்த விளிம்பு வரைக்கும் முக்கியமாக ஊற்றணும். நம்ம வந்து சூடான பாத்திரங்கள் இப்போ கடையிறக்கெல்லாம் எடுக்கும்போது கடையிறப்ப முக்கியமாக அந்த மேலே விளிம்புகள் பக்கம்தான் நம்மளுக்கு உடஞ்சி போகும். அதனால் வந்து நேராக விளிம்பு வரைக்கும் ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இந்த ஸ்டெப் வந்து ஒரு 3 or 4 days வந்து நம்ம இதே மாதிரி பண்ணணுங்க. அப்போ தான் வந்து பானை வந்து நல்லா பழகிரும். நம்ம ஏமாந்து வந்து இங்கே பட்டாலும் சீக்கிரமாக வந்து உடையாமல் இருக்கும், நல்லா பழகிக்கும். பாருங்கள், நல்லா வந்து கழுவிடலாம். கழுவுனதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அதோட கலர் எப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் டிஃப்ரென்ஸும் தெரியுதும், பாத்திரமும் கொஞ்சம் நல்லா தெரியும். ஏர் பபிள்ஸ் வந்து கொஞ்சம் கூட நமக்கு தெரியாது. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக திருகின தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கிக்கலாம். இந்த ஸ்டெப் எதுக்காக பண்ணுறோம்னா, நம்ம மண் பாத்திரங்களில் என்ன சமைக்கிறோமோ அதே வாசனை கடைசி வரைக்கும் மண் பாத்திரத்தில் இருக்குங்க. முக்கியமாக வந்து நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது தனியாக ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கோங்க. வெஜ் செய்யும்போது ஒரு தனியாக பாத்திரம் வச்சுக்கோணும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். இப்போ இந்த தேங்காய் வந்து ஃபுல்லாக வந்து நெய்யும் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லா பக்கம் நல்லா தடவி வணக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக என்ன சமைச்சிங்களோ அதே வாசம் கடைசி வரைக்கும் இருக்கும். கூடவே வந்து மண் வாசனை இது கூட இருக்குங்க. முக்கியமாக நம்ம சமைக்கும்போது மண் பாத்திரங்களை சமைக்கும்போது மரக்கரண்டி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லா பக்கம் இப்போ நல்லா படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு.
இதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக வந்து நம்ம சமைச்சதுக்கு அப்புறமா கழுவிட்டு ஒரு நார்மல் வாட்டர் வந்து ஊற்றி ஒரு 1 hour அப்படியே வச்சுட்டு கழுவி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். மண் பாத்திரங்கள் வந்து பருப்பு சாம்பார் இது எல்லாமே கடையிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.